நான் உங்கள் முருகன், யோகா ட்ரைனர். நம்ம கடைசி வீடியோவில் வந்துட்டு ஒரு தோழர் வந்துட்டு நாடி சுத்தி பிராணாயாமம் வந்துட்டு அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்துட்டு நாடி சுத்தி பிராணாயாமம் தான் பார்த்துக்கலாம். நீங்கள் எப்பயுமே இளமையாக இருக்கணும்னு யோசிக்கிற பர்சனா, அப்போ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்காக தான். இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் வந்துட்டு எப்படி பண்ணலாம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சில ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ நம்ம கடைசியாக அப்லோட் பண்ண வீடியோ வந்துட்டு இவங்க தான் பண்ணு இவங்க தான் பண்ணக்கூடாதுன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். பட் நாடி சுத்தி பிராணாயாமம் பொறுத்தவரை அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எந்த வயசுல இருக்கவங்க இந்த பிராணாயாமம் வந்துட்டு ஈஸியாக பண்ணலாம். இது வந்துட்டு எப்படி பண்ணலாம்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ரெண்டு நாடிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா மூச்சு பயிற்சியும் ரெண்டு நாடிகள் வந்துட்டு ரொம்ப முக்கியம். இப்போ ரைட் நாசில் வந்துட்டு சூரிய நாடி, லெஃப்ட் நாசில் வந்துட்டு சந்திர நாடி. நம்மளுக்கு ஏன் ரெண்டு நாசில் இருக்குன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? இப்போ ரைட் நாசில் வழியாக போகிற காற்று வந்துட்டு நம்மளுக்கு உடம்புல வந்துட்டு ஹீட்டு கொடுக்கும். இதே லெஃப்ட் நாசில் வந்து போகிற காற்று வந்துட்டு நம்ம உடம்புல இருந்து கூலிங் கொடுக்கும். இது ரெண்டுமே சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு கரெக்டான நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு ஒன்று ஹீட்டாக அதிகமாக இருந்துச்சோ ஒன்று கம்மியாக இருந்துச்சுனாலும் நமக்கு ப்ராப்ளம் வரும். இப்போ ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு பிபி வந்துட்டு அதிகமாகிடும். இதே கூலிங் ஓவராக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து லோ பிபி ஆகிடும். அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும். இதை எப்படி பண்ணலாம்னு பார்த்தோம். லெஃப்ட் நாசில் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கை வந்துட்டு இந்த பொசிஷன் வச்சுக்கோங்க. இப்போ ரைட் நாசில் வந்துட்டு எக்ஸேல் பண்ணுங்க. அதோட பிரீத்திங் லெவல் பாருங்க. ரைட் நாசில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் நாசில் இந்த பொசிஷன் வச்சு லெஃப்ட் நாசில் எக்ஸேல் பண்ணுங்க. அதோட பிரீத்திங் லெவல் பாருங்க. இப்போ வந்துட்டு ரைட் நாசில் லெஃப்ட் நாசில் இதில் வந்துட்டு ஒரு இதில் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரீத்திங் லெவல் இருந்துச்சுன்னா இன்னொன்றில் வந்துட்டு சிக்ஸ்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். அது ஏன் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு வந்துட்டு அந்த பிரீத்திங் லெவல் வந்துட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்துட்டு பயிற்சிக்கு போயிடலாம். பயிற்சிக்கு போகிறது வந்து நம்ம வந்துட்டு முத்ரா வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ வந்துட்டு சின் முத்ரா சின் முத்ரா பார்க்கறதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பிரபஞ்சம் வந்துட்டு பஞ்சபூதங்களால் ஆனது. இப்போ நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்கள் இருக்கும். அதாவது இது வந்துட்டு நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இப்போ வந்துட்டு பயிற்சிக்கு போயிடலாம். வந்து லெஃப்ட் கை வந்துட்டு சின் முத்ரா, அதாவது காற்றும் நெருப்பும் கண்ட்ரோல் பண்ண போகிறோம். லெஃப்ட் கை சின் முத்ரா வச்சுட்டு தொடை மேலே வச்சுக்கோங்க. ரைட் கை வந்துட்டு நாசிகர முத்ரா, ஆள்காட்டு விரல் நடுவிரல் வந்துட்டு கட்டவரலோட லாஸ்ட் கோடில் வந்துட்டு மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ரைட் நாசில் வந்துட்டு தம்பு வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் வந்துட்டு காற்றை வந்துட்டு வெளியே விடணும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்துட்டு லெஃப்டில் வந்துட்டு இன்ஹேல், லெஃப்ட் நாசில் க்ளோஸ் பண்ணிட்டு ரைட்டில் எக்ஸேல், மறுபடியும் ரைட்டில் இன்ஹேல், ரைட் க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்டில் எக்ஸேல். இந்த மாதிரி ஒரு ஒம்பது ரவுண்ட் இல்லைனா பன்னெண்டு ரவுண்ட் பண்ணால் நம்ம ப்ரீத்திங் வந்துட்டு கரெக்டான லெவல், கரெக்டான பேலன்சிங்கில் இருக்கும். இப்போ வந்துட்டு அந்த பயிற்சி வந்துட்டு ஒரு மூணு ரவுண்ட் உங்களுக்காக பண்ணி காட்டுறேன். நம்ம இந்த பயிற்சி பண்ணும்போது வந்துட்டு வயிறு மூமெண்ட்டு, நாசில் வந்துட்டு பிரீத் இன்ஹேல் எக்ஸேல் மட்டும்தான் இது பண்ணணும். உடம்பு வேறு எந்த இதுவும் ஷேக் ஆகக்கூடாது. லெஃப்ட் கை சின் முத்ரா வச்சுக்கோங்க. ரைட் கை நாசிகர முத்ரா வச்சுக்கோங்க. ரைட் நாசில் க்ளோஸ், லெஃப்டில் இன்ஹேல், இப்போ லெஃப்ட் க்ளோஸ், ரைட்டில் எக்ஸேல், மறுபடியும் ரைட்டில் inhale, right close, left exhale. இது வந்துட்டு ஒரு சைக்கிள். ரெண்டாவது சைக்கிள் லெஃப்டில் இன்ஹேல், லெஃப்ட் க்ளோஸ், ரைட் எக்ஸேல், ரைட்டில் inhale, right close, left exhale. மூணாவது சைக்கிள் லெஃப்டில் inhale, left close, right exhale, ரைட்டில் inhale, right close, left exhale. வந்துட்டு ப்ரீத்திங் வந்துட்டு நீங்கள் நாலு செகண்ட் இன்ஹேல் பண்ணீங்கன்னா எட்டு செகண்ட் எக்ஸேல் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நாடி சுத்தியோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நுரையீரல் அப்புறம் மூச்சு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. இந்த ஆஸ்துமா, மூச்சு குழலில் வந்த அலர்ஜி, அப்புறம் தொற்று எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா என்னோட சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்த்துடலாம். நன்றி.